டேய் செல்வம், வாடா. ஏண்டா திருட்டு வேலையா செய்யற? திருட்டு வேலை, திருட்டு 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 வேலை, திருட்டு வேலையா செய்யற? ஏண்டா நான் இந்த வேலை செய்ததுனால தாண்டா இன்னைக்கு உங்க அம்மாவை இழந்து நாம ரெண்டு பேரும் நடுத்தருவுல நிக்கிறோம். இனிமே திருடாதே, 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 திருடாதே.
செல்வத்தை அடிக்காதீங்க, பாவம்.
சேகர், கட் அண்ட் ரைட்டா சொல்றேன், திருட்டு போய் இந்த பழக்கத்தை கனவுல கூட நினைக்க மாட்டேன் நீ. இன்னைக்கு உன் மகன் அந்த ரெண்டு குற்றத்தையும் செய்துட்டான்.
டாடி, செல்வம் திருடவும் இல்ல, பொய் சொல்லவும் இல்ல. திருடினதும் பொய் சொல்லி செல்வத்துக்கு அடி வாங்கி தந்ததும் சங்கர்.
சங்கரா?
ஆமாம் டாடி, ஸ்கூல் விட்டு போகும்போது பேசிக்கிட்டே போனாங்க.
அப்படியா? என் செல்வம் வட கண்ணு, என்னை மன்னிச்சிடப்பா. சேகர், என் தவறை நீயும் பொறுத்துக்கப்பா.
ஐயோ, அப்படி சொல்லாதீங்க சார். நீங்க இப்ப சொல்றது செல்வத்துக்கு தானே நன்மை. அவன் திருடாட்டி போனாலும் அவனுக்கு முன்னெச்சரிக்கை செஞ்சிருக்கீங்க, அது தவறு இல்லையே சார்.
சேகர், கட் அண்ட் ரைட்டா சொல்றேன், நீ ரொம்ப பொறுமைசாலியப்பா.
டாடி, சாப்பிடலாம் வாங்க.
எனக்கு பசிக்கல.
ஏண்டா கண்ணு?
எங்க அப்பாவும் வாத்தியாரும் நிறைய சாப்பாடு கொடுத்துட்டாங்க.
சரி, வருத்தப்படாதப்பா, வா.